வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு மேலே கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் சிங்கப்பூர் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும்.
சிங்கப்பூர் கேசினோவில் 4 மில்லியன் டாலர்களை வென்ற ஒருவர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிங்கப்பூரில் உள்ள மெரினா பே கேசினோவில் 4 மில்லியன் வெற்றி பெற்றவர் தனது வெற்றிக்கு பிறகு திடீரென உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பெயரிடப்படாத அந்த நபர் கார்டியாக் அரெஸ்டால் பாதிக்கப்பட்டார் என்று முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்த குறிப்பிட்ட அதிர்ஷ்டசாலி வெற்றியாளர் 4 மில்லியன் ஜாக்பாட் வென்றார். கொண்டாட்டங்களுக்கு நடுவே அந்த நபர் சரிந்து விழுந்தார். அவரை காப்பாற்றுவதற்கான முயற்சிகள் உடனடியாக சூதாட்ட விடுதி ஊழியர்களால் தொடங்கப்பட்டன. உடனே அவசர உதவியாளர்கள் சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்டனர். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர்களால் அவரை காப்பாற்ற முடியவில்லை. இந்த காணொலியானது சமூக ஊடகங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.